அவரது அன்பும் அருளும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான் எம்பெருமான் முஹம்மது நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், மேலும் இச்சபையில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் அருளும் அன்பும் என்றென்றும் குறைவின்றி நின்றுள்ளவாக. ஆமீன். முதற்கட்டமாக அத்தாய் கல்வி குழுமத்தின் சார்பாக வர வந்திருக்கும் இந்த கண்ணியமிக்க அந்த உலமாக்களே முகமது அக்ரம் மல்லாஹி அவர்களும் அவர்களுடன் வந்திருக்கும் அவர்களும் மனமார வரவேற்கிறோம், பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். பேரன்பு குறித்தான அல்லாஹ்வினுடைய அருளே, நாம் ஒரு விஷயத்தினை குறித்து நாம் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். காரணம், இந்த மஜ்லிஸ் எதற்காக அமைய வேண்டும், இந்த மஜ்லிஸின் மூலம் நமக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் கிட்டும், அது மட்டுமல்ல இந்த மஜ்லிஸில் பேசப்படுகின்ற விஷயங்கள் தான் என்ன என்பதையெல்லாம் நாம் சிந்திக்க கடமைப்பட்ட ஒரு விஷயம். முதற்கட்டமாக இந்த மஜ்லிஸ் ஏற்பட காரணம் என்பது, இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ ஃபித்னாக்கள் உருவாகின்ற ஒரு காலமாக இருக்கத்தான் செய்கின்றது. பல சர்ச்சைகளுக்குள்ளாகின்ற ஒரு காலமாகத்தான் இருக்கின்றது. காரணம், சில கூட்டங்கள் சொல்லுகிறார், சொல்லத்தான் செய்கிறார்கள், எங்களுக்கு குர்ஆன் மாத்திரம் போதும், நாம் குர்ஆனில் உள்ள விஷயங்களை மட்டும்தான் நாங்கள் எடுத்து நடப்போம் என்பதாக சொல்லுகிறார்கள். இன்னும் சில சமுதாயத்தார்கள் சொல்லுகின்றார்கள், குர்ஆன் ஹதீஸ்கள் மாத்திரம் போதும், வேற எந்த புத்தக கிதாபும் தேவையில்லை எங்களுக்கு, எந்த ஒரு புத்தக மத இமாம்களும் தேவையில்லை என்பதாக எல்லாம் இன்றைய பல சர்ச்சைகளுக்கு உள்ளாகின்ற ஒரு காலமாக இந்த காலங்கள் இருக்கிறது. அடுத்ததாக இந்த மஜ்லிஸின் மூலம் கேட்கும் மாணவர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் கிட்டும் என்று சொன்னால், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற இந்த மாணவர்கள் ஏழாம் படிவ மாணவர்கள் இருக்கிறீர்கள், ஆறாம் படிவ மாணவர்கள் இருக்கிறீர்கள், அதையும் தாண்டி மூணாவது படிவ மாணவர்கள், ஒன்றாவது படிவ மாணவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். ஆனால் இவர்கள் எல்லோருக்கும் எளிமையான முறையில் பொது தமிழில், அதாவது பேச்சு மொழியில் விளக்குவதற்காகத்தான், பொதுவாக சில விஷயங்களை அவர்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் இது போன்ற இந்த மஜ்லிஸில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது அடுத்ததாக இந்த மஜ்லிஸில் பேசப்படுகின்ற விஷயங்கள் தான் என்னென்ன, இந்த மஜ்லிஸில் பேசப்படுபவர்கள் யார், அவர்கள் எல்லாம் அவர்கள் மூலம் நம்ம இந்த உலகிற்கு என்னென்னலாம் கிடைத்தது என்று சொன்னால், அவர்கள் எல்லாம் முஜ்தஹிதீன்களாக, அதாவது அயிம்மத்துல் முஜ்தஹிதீன் என்ற போற்றக்கூடிய அந்த நான்கு பெரும் மதுஹப் இமாம்களை குறித்து தான் இந்த மஜ்லிஸில் பேச இருக்கிறார்கள். அது முதற்கட்டமாக மஜ்லிஸில் நாம் சில விஷயங்கள் தெரிந்து கொள்ளணும். எதற்காக இந்த மதுஹப் இமாம்கள் மதுஹப் இமாம்களை பின்பற்றித்தான் ஆக வேண்டுமா என்று சொன்னால், அதாவது இன்றைய கூட்டம் சில எப்படி சில நபர்கள் சொல்றாங்கன்னா, குர்ஆன் ஹதீஸை வாசிக்க தெரிந்தவர்கள் எல்லாம் மார்க்க அறிஞர்களாக ஆகிவிட முடியாது. உதாரணத்திற்கு மக்களை ஒரு மூன்று விதமாக சொல்லி காட்டலாம். முதல் கூட்டம் அவாமுன்னாஸ், பொதுமக்கள் என்பதாக சொல்லி காட்டலாம். இரண்டாவது ஒரு கூட்டம் அவர்கள் எல்லாம் அறிஞர்களாக இருப்பார்கள். அதாவது அவர்கள் முன்னாடி ஏதோ கிதாபுகளை பார்த்து அவர்கள் பிரயோஜனமாக கிதாபுகளை பார்த்து தான் பேசுவார்கள். மூன்றாவது ஒரு கூட்டம் இருக்கும், அவர்கள் எல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் என்பதாக சொல்லி காட்டலாம். உதாரணத்திற்கு தடியெடுத்தவன் எல்லாம் தண்டன்காரனாக ஆகிவிட முடியாது, அதுபோல கடலில் வீழ்ந்தவன் எல்லாம் முத்தெடுக்க முடியாது. அதுபோலத்தான் இமாம் பெருமக்களில் அவர்கள் அந்தஸ்துகளுக்கு குர்ஆன் ஹதீஸ்களை வாசிக்க தெரிந்தவன் மட்டும் மார்க்க அறிஞனாக ஆகிவிட முடியாது. நாம் அதை உணர்ந்து கொண்டு கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இதை நாம் மருத்துவ ரீதியில் நாம் உதாரணமாக எடுத்துக்காட்டினால், மருத்துவத்தில் முதல் கூட்டமாக அவாமுன்னாஸ் என்று சொன்னோமல்ல முன்னால், அது நோயாளிகளை குறித்து சொல்லலாம். நோயாளிகளுக்கு பெருமா பெருமளவில் ம- மருத்துவத்தை பற்றி எதுவும் தெரியாமல் இருக்கும். ஆனால் அவர்கள் எல்லாம் மருத்துவமனைக்கு வந்து நோய்களை நிவா- நோய் நிவாரணைக்காக வருவார்கள். முதல் கூட்டம் நோயாளிகள். இரண்டாவது கூட்டம் சொன்னோம் அல்லவா, அறிஞர்கள் என்பதாக, அவர்கள் எல்லாம் இந்த மருத்துவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த டாக்டர்கள், அதாவது அவங்களுக்கு மெடிசன்ஸ்னா இந்த நோய்க்கு இந்த தீர்வு தெரியும். அதாவது இந்த தலை வலிச்சுன்னா இந்த மாத்திரை, இந்த கால் வலிச்சுன்னா இந்த மாத்திரை, இது போல என்னென்னது என்னென்ன தீர்வுகள் அப்படின்னு தெரியும். அஹ் மூன்றாவது ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க யாருன்னு சொன்னா இந்த மெடிசன்ஸ் உருவாக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது அவங்க தான் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களாக இருப்பாங்க. இவர்கள் தான், இவர்கள் போன்று தான் இமாம் பெருமக்கள் இருந்தார்கள். இது மட்டுமல்ல, பெருமானார் ஹதீஸில் சொல்லி காட்டுவார்கள், மசலுனா ராசிகளாக என்னை கொண்டு என்னிலிருந்து அந்த மார்க்க ஞானத்திற்கு உதாரணம் என்பது இந்த மசலின் கைசு கதீரன், அதாவது பெருமலை உதாரணமாக சொல்லி காட்டுவார்கள். அந்த மலை எந்த எப்படி இருக்கும், அது ஒரு மூன்று நிலங்களுக்கு விழும் அந்த பெருமலை. முதல் நிலம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த இடம் நதியத்துள், அதாவது அந்த சுத்தமான ஒரு இடமாக இருக்கும். அது அந்த- அது தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளும். அது மாத்திரமல்ல, அது மூலம் அந்த புற்பூண்டுகளை விலகி செய்யும் அவர். ஆஹ் இரண்டாவது நிலம் இருக்கின்றது. இரண்டாவது நிலம் அது எப்படி என்று சொன்னால், தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளாது, தேக்கி மட்டும் வைத்துக் கொள்ளும். தேவைப்படுபவர்களுக்கு அந்த தண்ணீர் பிரயோஜனமாக இருக்கும். மூன்றாவது விஷயம் என்ன? மூன்றாவது மூன்றாவது நிலம் இருக்குது, தீயானு சொல்லுவாங்க, அதாவது கட்டாந்தரைன்னு சொல்லுவாங்க. அதாவது அது தண்ணீரை உறிஞ்சவும் செல்லாது, அது பிரயோஜனமும் அளிக்காது. இதை ஒப்பீடு காமிக்கும் பொழுது யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, முதல் கூட்டம் முதல் சமுதாயம் முதல் இடம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் எல்லாம் மார்க்க அறிஞர்கள், மகா முஃபத்திஹீன்கள் என்பதை குறித்து சொல்லி காட்டுவாங்க. அவர்கள் அவர்கள் குர்ஆன் ஹதீஸ்களை உள்வாங்கி அவர்களுக்கு ஏற்ப எளிமையான முறையில் எக்காலத்திற்கும் அன்று முதல் இன்று வரை எக்காலத்திற்கும் பிரயோஜனமான அளிக்கும் வரையில் தான் மதுஹப் இமாம்கள் எல்லாம் மதுஹப் கிதாபுகள் ஃபிக்ஹ் கிதாபுகள் எல்லாம் கோர்வை செய்திருக்கிறார்கள். இரண்டாவது நான் சொன்ன நலங்கள், அதாவது தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளாது, அது மா- அது தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளாது, மா- மாறாக அந்த தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளும். அதன் மூலம் கிடைப்பவருக்கு பிரயோஜனம் அஹ், பிரயோஜனம் தரும். அது வந்து இந்த ஆலயங்கள் அந்த முஹதீஸுகள் சொல்லி காட்டலாம். மூன்றாவது ஒரு கூட்டம் தண்ணீரை, மூன்றாவது ரகம் என்பது தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளாது, பிரயோஜனமும் தராது என்பது. அது அவாம் நாஸ் போல அவன் குர்ஆன் ஹதீஸ்களை வாசிக்கவும் தெரியாது, அதை ஆராய்ச்சி செய்யவும் தெரியாது. பெருமைக்குத்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக நாம் உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம், இமாம் பெருமக்கள் எல்லாம் தான் அறிவுக்கேற்ப விஷயங்கள் சொல்லிவிடவில்லை. மாறாக அவர்கள் எல்லாம் கிதாபுல்லாஹ் குர்ஆனில் உள்ள விஷயங்கள் எல்லாம் போல செய்திருப்பார்கள். சுன்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் சுன்னத்துகளை செய்திருப்பார்கள். அதாவது குர்ஆனில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பான், அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களில் இவ்வாறு சொல்லியிருப்பார்கள், அதையும் சட்டமாக கொடுப்பார்கள். அதையும் தாண்டி இமாம் பெருமக்கள் இஜ்மா உலமா என்று சொல்லக்கூடிய சஹாபாக்களுடைய அந்த ஒருமித்த கருத்துக்களை அவர்கள் சட்டமாக கொடுப்பார்கள், காரணமாக அமையும். அதையும் தாண்டி கியாஸ் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள் காலத்தில் நடந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் இந்த தீர்வுக்கு இந்த நடந்த இந்த விஷயத்திற்கு என்ன தீர்வுகள் கொடுத்தார்கள் என்பதெல்லாம் அவர்கள் அது போன்ற தீர்வுகள் உருவாக்குவார்கள். நாம் உணர்ந்து கொள்ள ஒரு விஷயம், இமாம் பெருமக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் குறித்து பல நபர்கள் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் குறித்து பேசுவாங்க. இமாம் பெருமக்கள் இருந்து அவங்களுக்கு அறிவுக்கேற்ப பல விஷயங்கள் சொல்லிவிடவில்லை. மாறாக அலசி ஆராய்ந்த குர்ஆன் ஹதீஸ்கள் சுன்னத்துகள் போன்ற எல்லா விஷயங்களையும் பார்த்துதான் நமக்கு முஃபத்திரீன்கள் அந்த முஃப- அந்த ஃபிக்ஹ் கிதாபுகள் கோர்வு செய்திருக்கிறார்கள். காரணம், அன்று முதல் இன்று வரையும் இன்று வரையுமே என்றுமே அந்த கிதாபுகள் எல்லாம் எல்லா பீடாவுக்கும் பிரோஜனமாக இருக்கும் என்பதை மாற்று கருத்து கிடையாது. ஆஹ் அல்லாஹ் கிடையாது. வரக்கூடிய காலங்களில் இமாம் பெருமக்கள் போன்ற தீனை அவர்கள் செய்த அர்ப்பணிப்புகளை போன்ற நம்மையும் அல்லாஹ் அர்ப்பணிப்பு செய்வாங்க. ஆமீன்.